அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நாம் பார்க்கிறது அப்படிங்கிறது இந்த விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆடி மாத பலாபலன்கள், ஆடி மாதத்தில் எப்படி இருக்கும் விருச்சிக ராசிக்கு அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துட்டாலே பாவம் பலவிதமான துன்பங்கள், கஷ்டங்கள், உடல் ரீதியான பிரச்சனை, மனோ ரீதியான பிரச்சனைகள், சமாளிக்க முடியாத குடும்ப தொல்லைகள், இந்த பக்கம் பேசினா அந்த பக்கம் பிரச்சனை, அந்த பக்கம் பேசினா இந்த பக்கம் பிரச்சனை, இப்படியெல்லாம் எதிர்கொள்ள முடியாமல் தண்ணீரை விழுந்து தத்தளிக்கிற மாதிரி, நீந்தி வர முடியல, அந்த பக்கம் போக முடியல, இந்த பக்கம் போக முடியல, அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. எதை செய்யலாம், எதை பண்ணக்கூடாதுன்னு கூட உங்களுக்கு தெரியல. எது பண்ணாலும் பிரச்சனை, பண்ணாமல் விட்டாலும் பிரச்சனை. கடந்த 2-3 வருஷமாகவே கிரக நிலவரங்கள்லாம் பாவம் தங்களுக்கு சாதகமாக இல்லை. ஒன்று நல்லா இருந்தால் ஒன்று கெட்டது, ஒன்று அந்த எடுத்து இந்த நல்லதை எடுத்து இதில் போட்டு கெட்டதை சமாளிக்கலாம்னு நினைப்போம், இதுவும் சேர்ந்து கெட்டு போயிடும். அப்போ எதுவுமே ஒரு முறையாக பண்ண முடியல, என்னடா இது, இதில் போனாலும் பிரச்சனை, குழப்பம், இப்படியே இருந்துருக்கே, நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற யோசனை எல்லாருக்குமே வரும். அப்படி இருக்கிற தருவாயில் இப்போ இந்த ஆடி மாதத்தில் சில கிரகங்கள்லாம் பயிற்சி, வக்கரகதி இந்த மாதிரிலாம் ஆகுது இல்லையா, அதன் மூலமானாச்சும் ஏதாவது மாற்றங்கள் நமக்கு ஏற்படுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி இந்த ஆடி மாதம், அதாவது விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு இந்த ஆடி மாதத்தில் விருச்சிக ராசிக்கு என்ன நன்மைகள், கிரக நிலவரங்கள் எப்படி, கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, அதன் மூலமாக என்ன நன்மைகள். ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல சனி, 6, 7 ஒன்றும் இல்லை, 8ஆம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன், 9ஆம் இடத்துல சூரியன், 10ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல செவ்வாய் ராசிநாதன். இந்த மாதிரி அமைப்பில் தான் இருக்குது. அப்போது இந்தந்த கிரகங்கள் இங்கே இருக்கும் பொழுது இந்த மாதத்தில் என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். 4ஆம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறதுனால கண்டிப்பாக இடமாற்றங்கள் ஏற்படலாம். சில பேருக்கு வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் ஏற்படும். நண்பர்கள் விரோதம், நண்பர்கள் பகை உண்டாவார்கள். ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்டில் நமக்கு ஒரு கெட்ட பேர், ஒரு பெரிய நிறுவனமாக இருக்கட்டும், பெரிய தொழில் பண்ணிட்டு இருப்போம், பெருசாக ஒன்று எடுத்து செஞ்சுட்டு இருப்போம், அதில் ஒரு அவப்பெயர் அப்படிங்கிறது நம்மளாலேயும் ஏற்படலாம். நம்மளை சார்ந்தவர்கள், நம்மளை சூழ்ந்து கொண்டு வேலை செய்யக்கூடியவர்கள், அவங்க செய்கிற தப்புக்கு நாமளும் சேர்ந்து பதில் சொல்ல வேண்டும். தலைமை நாமளாக இருப்போம், கீழே இருக்கிறவன் தப்புன்னா நாம தான் பதில் சொல்லணும். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். சில பேருக்கு நரம்பு கோளாறுகள், வயிறு, கண்ணு, தலை சம்பந்தமான நோய்கள், பாவம், பழிச்சொல், கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம், கேவலம் இந்த மாதிரி ஏற்படுத்துவார். 5ஆம் இடத்துல சனி.
பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை, வாரிசுகள் மூலம் பிரச்சனை. இருக்கிற இடம் அப்படிங்கிறது பிதிருராஜ்ய சொத்து, தகப்பனார் வழி சொத்துக்கள், நாம் வாங்கின இடம், பொருள், மனை, அது மூலமாக ஏதாவது வம்பு வழக்கு, சட்ட ரீதியான பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு நடந்துன்னு இருக்கலாம், அல்லது நடக்க ஆரம்பிக்கலாம், அல்லது தேவையில்லாத அதன் மூலமாக சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். அதே மாதிரியே வாரிசுகளுக்கு உடல்நலம் பாதிப்பு, வாரிசுகள் இருந்தால் அவங்களுக்கு உடல்நலம் பாதிப்புங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். போக்குவரத்து, பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனம், நிதானம் தேவை. எட்டாம் இடம் 6 7 ஒன்றும் இல்லை. எட்டாம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன். குரு போய் 8ல் மறைஞ்சிடுறார். குரு பார்க்கக்கூடிய நன்மைன்னு தான் சொல்லுவாங்க. குரு பகவான் பார்வை இருக்கணும். 2, 5, 7, 9, 11, 8ங்கிற இடத்துல மறைஞ்சிடுறார். இப்போ நம்மளுடைய பெயர், புகழ், திறமை, வித்தை என்னென்ன உண்டோ அது எல்லாமே மறைக்கப்பட்டுரும். கட தீபம்னு சொல்லுவாங்க. குடத்துக்குள்ளே இருக்கிற விளக்கு மாதிரி பிரகாசிக்க முடியாது. எல்லாம் இருக்கும், எல்லாம் தெரியும், எதுவும் அனுபவிக்க முடியாமல் ஒரு இடத்துல போய் அமுங்கி போயிடும். அந்த மாதிரி ஆயிரும். புதன் 8ல் இருக்கார். புதன் வீட்டில் ஆட்சி, சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு நன்மை. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையலாம். கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், பயிற்சி நிறுவனங்கள், எஜுகேஷனல் டிபார்ட்மெண்ட் இதிலெல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், ப்ரொஃபஸர்ஸ், பேராசிரியர்கள், ஐடி, இந்த மாதிரி தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்களும் சாதிக்கலாம். 8ல் சுக்கிரன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும். கருத்து வேறுபாடுகள் விலகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். திருமண பிராப்தி அப்படிங்கிறது இந்த மாதத்தில் பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். அதற்குண்டான முன்னேற்பாடுகள் நடக்கலாம். 9ஆம் இடத்துல சூரியன் மிகச்சிறப்பு. அரசு பணியாளர்களுக்கு நன்மை. ஏற்கனவே அரசு வேலையில் இருந்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுகள் எல்லாம் உண்டாகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொதுப்பணித்துறை, நீர்வளம், கடல் சார்ந்த துறை, நீர்வளத்துறை, இதிலெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். சந்திரனுடைய வீட்டில் சூரியன், குளிர்ச்சியான தொழில், அது அரசாங்க வேலையில் இருந்தால் இன்னும் சிறப்பு. எலக்ட்ரானிக் பொருட்கள், மின்சாதன பொருட்கள் தயாரிப்பவர்களுக்கும் நன்மை ஏற்படும். அப்பா பதவியில் இருந்தால் அவருக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். 10ஆம் இடத்துல கேது, வெளிநாடு போக்குடைய அமைப்புகள் உண்டாகும். வெளிநாட்டில் வேலைகள் செய்யலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கும். அந்நிய செலாவணி, ஷேர் மார்க்கெட்டிங், பங்கு வர்த்தகம் சிறப்பாக இருக்கும். 11ல் செவ்வாய் மிகச்சிறப்பு. பூமி, மனை, வீடு வாங்கலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். நிலத்தடி நீர் அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், தொல்லியல் துறை, உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம், இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பானதொரு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது.
பொதுவாக விருச்சிக ராசி அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த மாத பலாபலன்களில் ஒரு 90% நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கு 90% நன்மைகள், சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படுது. விருச்சிகராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னால் ஆடி மாதம் 6ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை காலை 8:29 முதல் ஆடி மாதம் 8ஆம் நாள் வியாழக்கிழமை பகல் 12:21 வரை சஞ்சரிக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் 5, அதிர்ஷ்டமான எண்ணம் கிழக்கு, அனுகூலமான எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கணபதியை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிகரல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த நெக்ஸ்ட் ஜென் நேயர்களே, நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது ஆடி மாத பலாபலன்கள். அதாவது 2025ஆம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 12 ராசிகளுக்கும் இப்படியெல்லாம் தான் இருக்கும் அப்படிங்கிறத நாம் பல நூல்கள்லேருந்து இந்தந்த கிரகங்கள் இங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலன்களை தான் கொடுக்கும் அப்படின்னு 18 சித்தர்கள், அதில் புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் ஒருவர் முறையாக இந்த கிரக அமைப்புங்கிற நூல், கிரக நிர்மாண பத்திரிக்கான்னு பேர் இருக்குது, அந்த நூலிலிருந்து எடுக்கிறது தான். இந்தந்த இடத்துல இந்தந்த கிரகங்கள் இருந்தால் இன்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத அந்த சித்தர்கள் சொன்ன வழியிலிருந்து எடுத்து உங்களுக்கு பலன்களாக வழங்கியுள்ளோம். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது போக அவரவர்கள் சொந்த ஜாதகமும் ஒரு முறை பார்க்க வேண்டும். ஏன்னா இது பொதுவான பலன்களோடு முடிஞ்சிருது. இந்த பயிற்சிகள் இங்கே இருந்தால் இந்த பலன்கள். சொந்த ஜாதகத்தில் 12 கட்டத்தில் என்னென்ன கிரகம் எங்கே இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அதில் எங்கே இருக்கோ அதுதான் நம்ம தலைவிதி, நமக்கு என்ன உண்டோ அது செய்யும். பொதுவான 11 பலன்கள்ங்கிறது காம்பவுண்டு மாதிரி, சொந்த ஜாதகங்கிறது தான் வீடு மாதிரி, ஓன் ஹவுஸ். இப்போ அதில் ஏதாவது குற்றம், குறைகள், தோஷங்கள் அப்படின்னு ஒன்று இருந்தாலே, ஒரு ஜாதகத்தில் ஒரு தோஷம் அப்படின்னு இருந்தாலே எல்லா கிரகமும் படுத்துடும், எதுவும் வேலை செய்யாது. அப்போது என்ன தோஷம் இருக்குது, எதனால் நம்ம நல்ல நேரம் வந்தும் சனி பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், குரு பயிற்சி நல்லா இருக்குங்கிறான், ராகுகேது பயிற்சி நல்லா இருக்கிறான், ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது நமக்குன்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க, கேட்பாங்க. உனக்கு நல்லா இருக்கா, உன் ஜாதகம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அதில் ஏதாவது சின்ன ஓட்டை இருந்ததுனால் இதெல்லாம் நல்லா இருந்தாலும் நமக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது. அதனால் நம்ம சொந்த ஜாதகத்தை ஒரு முறை வாழ்க்கையில் பார்க்கணும். பார்த்து தெரிஞ்சுண்டு அதில் என்ன பரிகாரமோ அதை முறையாக பண்ணிட்டோமே ஆனால் வாழ்வு பூரா, வாழ்க்கை பூரா நமக்கு நல்லா இருக்கும். யாருக்கு மோசமாக இருந்தாலும் நம்ம இந்த தோஷத்தை கழிச்சிட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு தைரியமாக நடமாடலாம். அதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது அடியனுடைய தொலைபேசி எண்ணான 9865098370, 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்து எல்லா பலாபலங்களையும் தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு நவக்கிரகங்களுடைய ஆசீர்வாதங்கள் தங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.